Hi friends, welcome to Anu A B happy family. இன்றைக்கி பார்த்தீங்கன்னா டே டைம் vlog தான் பார்க்க போகிறோம். குக் பண்ணிக்கிட்டே ஒரு ஃபேஸ் இது hairpack ஒன்று ரெடி பண்ணியிருக்கேன். பாருங்கள் எப்படி இருக்குது, கலர்ஃபுல்லாக இருக்கா பார்க்குறதுக்கே. இது போட்டிங்கன்னா உங்களுக்கு ஹேர் ஃபால் வந்து ஹண்ட்ரட் பர்சன்ட் கம்மியாகும். இதுக்கு தேவையானது என்னென்னு கேட்டிங்கன்னா பாசிப்பருப்பு. பாசிப்பருப்பு நைட்டே ஊற வச்சிடணும். முழு பாசிப்பருப்பு வரும் இல்லையா, அது போட்டால் இன்னும் பெஸ்ட்டு ரிசல்ட் கிடைக்கும். அப்புறம் செம்பருத்தி பூ, ஓகேவா. நைட்டு ஊற வச்சுட்டு காலையில் அந்த செம்பருத்தி பூவோட அந்த பாசிப்பருப்பு அப்புறம் ஒரு முட்டை கொஞ்சம் தயிர் போட்டு அடிச்சிடணும். நல்லா அரைச்சிடணும். சாரி அரைச்சிட்டு தலையில் நல்லா போட்டு அப்ளை பண்ணி ஒரு ஒன் ஹவர் வந்து அப்படியே விட்டுருணுங்க. இந்த செம்பருத்தி பூ போடுறதால நல்ல ஹேர் ஃபால் கம்மியாகுது. நம்மளுக்கு ஹேரும் வந்து ஒரு ஒரு மாதிரி ஷைனிங்காக ஒரு மாதிரி பீட்ரூட் கலரில் சேஞ்ச் ஆகும். நம்மளுக்கு சப்போஸ் அங்கங்கே ஒயிட்டாக இருந்தால் கூட நம்ம டையெல்லாம் யூஸ் பண்ணணும்னு அவசியமே இல்லை. இதுவே ரொம்ப சூப்பராக இருக்குங்க. போட்டு பாருங்கள், நல்லாயிருக்கும் ரிசல்ட்டு. ஓகேவா. ஸோ வந்துட்டு நீங்கள் என்ன பண்ணணும்னு தேங்காய் எண்ணெய் ஃபஸ்ட்டு தலைக்கு நல்லா தேங்காய் எண்ணெய் போட்டு அப்ளை பண்ணிடணும். அப்ளை பண்ணிட்டு ஒரு ஆஃப் அன் ஹவர் கழித்து அதுக்கப்புறம் இந்த பேக் அரைச்சி வச்சுருக்கோம் இல்லையா, இதை வந்து நீங்கள் அப்ளை பண்ணிக்கணும். இப்போ என்கிட்ட முழு பாசிப்பருப்பு இல்லை, அதனால் சிறுபருப்பு இருந்துச்சு, அதுதான் போட்டேன். முழு பாசிப்பருப்பை வாங்கி வச்சுக்கோங்க. வாங்கி வச்சுட்டு அது யூஸ் பண்ணுங்கள், இன்னும் நல்லாயிருக்கும். தேங்காய் எண்ணெய் வந்து நீங்கள் தலைக்கு போட்டாலும் சரி, இல்லைனா எல்லாம் அரைக்கிறப்ப மிக்சிலேயே அதுலேயே வந்து இந்த தேங்காய் எண்ணெயும் கொஞ்சம் ஊற்றிக்கலாம். நம்ம இஷ்டம் தான் எல்லாமே. ஓகேவா. அரைச்சிட்டு போட்டுட்டு ஒரு ஆஃப் அன் ஹவர் இல்லை ஃபார்ட்டி மினிட்ஸ் அப்படியே விட்டுறணும். அப்போ தான் ரிசல்ட் நல்லாயிருக்கும். அதுக்கப்புறமா வந்து ந நல்லா வந்து வார்ம் வாட்டரில் தான் குளிக்கணும். ரொம்ப ஹீட்டாக குளிக்கக்கூடாது. வார்ம் வாட்டரில் குளிச்சுட்டு தலையை அலசினிங்கன்னா இந்த மாதிரி இருக்கும் பாருங்கள். இப்போ குளிச்சுட்டு நான் வீடியோ எடுத்திருக்கேன் இன்னொரு நாள், அது வந்து நான் அட்டாச் பண்ணியிருக்கேன். பார்த்தீங்கன்னா நல்லா வந்து ஹேர் வந்து ரொம்ப சாஃப்டாக இருக்கும், நல்லா வந்து பளபளன்னு இருக்கும், நல்லா வந்து ஒரு மாதிரி புஷ் நல்லா வந்து ஒரு ஸ்ட்ரென்த்தாக இருக்க மாதிரி இருக்கும் பார்க்குறதுக்கே. ட்ரை பண்ணுங்கள். அப்புறம் பார்த்தீங்கன்னா இப்போ வந்து நான் வந்து குக் பண்ணிகிட்ருக்கேன். அன்றைக்கே அந்த பேக் பண்ணுறப்போ பார்த்தீங்கன்னா பிரியாணி தான், ப்ரான் பிரியாணி தான் குக் பண்ணிகிட்ருக்கேன் பாருங்கள். நல்லா தான் வந்துச்சு, சூப்பராக வந்துச்சு. கொஞ்சமாக தான் செஞ்சேன் நான், ஒரு மூணு பேர் சாப்பிட்ற மாதிரி இருக்கிற ப்ரானில். ஸோ எங்கள் வீட்டில் எனக்கு வந்து ப்ரான் பிரியாணி தான். இது தாங்க எனக்கு விலாகு. இந்த விலாக் பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸுங்களுக்கெல்லாம் ஷேர் பண்ணுங்கள். பாய்.